siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மனசு மாறி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் அருண் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே சீதாவை பொண்ணு பார்க்க வைக்க எல்லா ஏற்பாடையும் செய்யணும்னு நினச்சதுனால இங்கே சந்திரா, மீனா, சீதான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க உடனே இங்கே அண்ணாமலையும், பாத்தியாமா முத்து மனசு மாறின உடனே உன் குடும்பத்துக்காக என்னெல்லாம் செய்கிறான்னு, இனி நீ எதுக்கும் கவலைப்படாத, சீதாவோட வாழ்க்கை நல்லபடியாக அங்கே வந்து அருண் கூட இருக்குமா, நீ கவலையே படாதன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சந்திராவும் முத்துக்கு ஃபோன் பண்ணி, மாப்பிள்ள இங்கே பொண்ணு பார்க்க வரும்போது உங்கள் அப்பாவும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் உங்கள் வீட்டில் வந்தே பேசிடுவேன். என்ன நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, உங்களுக்கே தெரியும்ல, அதனால தான் அண்ணாமலை அண்ணனை சரியாக அந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிடுங்களேன். ஏன்னா உங்களுக்கு அருணை பார்த்தா பிடிக்காது, அதனால் நீங்களும் சரியாக பேசிக்க மாட்டீங்க, பெரியவங்க இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க சந்திரா. உடனே இங்கே முத்துவும் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட போயிட்டு இதை பற்றி பேசுகிறாங்க. அப்பா, நாளைக்கு சீதாவை அருண் வீட்டில் உள்ள எல்லாரும் பொண்ணு பார்க்க வராங்களாம், அங்கே பெரியவங்கன்னு எல்லாத்தையும் பற்றி பேசுகிறதுக்காக நீங்கள் வரணும்னு என் மாமியார் ஆசைப்படுறாங்க. அப்பா அங்கே வேறு யாரும் இல்லைல்லப்பா, எனக்கும் அந்த அருணை பிடிக்காது, அருணும் சரியாக என்கிட்ட பேச மாட்டான், நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே விஜயாவும், பார்த்தீங்களா ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் இந்த முத்து உங்களை கூப்பிடுவான், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரேன் மீனா, உனக்கு சந்தோஷம் தானமான்னு சொல்ல, ஆமாம் மாமா, நீங்கள் வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு இங்கே அருணோட அம்மா கிட்டேயும் தெளிவாக பேசுவீங்கல்ல அப்படின்னு சொல்ல, நாளைக்கு எல்லாரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே பொண்ணு பார்க்கறதுக்காக அருண், அருணோட அம்மானு சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதே சமயம் இங்கே அண்ணாமலையும் அருண்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா ரொம்ப நாள் நீ நினச்சது நடக்க போகுது, சந்தோஷம் தானே, நீ என்னப்பா எதிர்பார்க்குற அப்படின்னு கேட்க உடனே இங்கே அருணும், நான் எதையும் எதிர்பார்க்கல, என் கல்யாணத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வருவாங்க, என் கூட வேலை பார்க்குற எல்லாரையும் நான் கூப்பிடுவேன், அந்த சமயம் யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு என்னை அவமானப்படுத்தாமல் இருந்தால் அதுவே போதும். ஏன் சொல்கிறேன்னா நான் சீதாவை விரும்புகிறேன்னு தெரிஞ்சு சீக்கிரமாக எனக்கு எல்லாரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம், ஆனால் இத்தனை நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கே தெரியும், மறுபடியும் யாராலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் எல்லாரும் சீதாவை எனக்கு கல்யாணம் செஞ்சு தரணும்னு ஒத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் அதுக்குன்னு மற்றவங்களால நான் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுல்ல அப்படின்னு முத்துவை பார்த்து அருண் முறைச்சிக்கிட்டே சொல்லும்போது இங்கே மீனா, அண்ணாமலைன்னு எல்லாருமே முத்துவை பா முத்துவை பார்க்குறாங்க. உடனே முத்து, நான் தான் நான் சொல்லி தான் இப்படி பொண்ணு பார்க்கவே வந்திருக்கான் இந்த அருண், நான் மட்டும் சொல்லலைன்னா இந்த கல்யாணம் நடக்காது, ஆனால் அருண் எவ்வளோ திமிரா பேசுகிறான், இப்போ கூட இவன்லாம் திருந்தவே இல்லை, எப்படி தான் சீதா இந்த அருணை சமாளிக்க போகிறாளோ தெரியல, நம்ம முன்னாடி மட்டும்தான் அருண் இப்படி பேசுகிறானா, இவன் உண்மையாகவே இப்படிதானான்னு புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மீனா உடனே அருணை பார்த்து சொல்கிறாங்க, அருண் தேவையில்லாமல் பேசாதீங்க, யாராலையும் பிரச்சனை வராது, புரிஞ்சுக்கோங்க, என் வீட்டுக்காரர் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலைன்னா நீங்கள் இப்படி பொண்ணு பார்க்க வந்திருக்கவும் முடியாது, பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் மரியாதையாக இந்த கல்யாணத்தை செஞ்சுருக்கவும் முடியாது. நீங்கள் புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் முன்னாடி என் வீட்டுக்காரரை தப்பாக பேசாதீங்க. அவரால் தான் இந்த கல்யாணம் நடக்குது, அவரால் பிரச்சனை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்க, நான் பொதுவாக தான் சொன்னேன், முத்துவன் நான் சொல்லலையே மீனா, நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? ஏன் சொல்கிறேன்னா பிரச்சனை செய்கிற யாரும் என் கல்யாணத்துக்கு வராமல் இருந்தால் கூட நல்லது தான் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு முத்துவால தாங்கிக்க முடியல. அங்கே சந்திரா வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோடு இருக்காங்க. உடனே சந்திரா, என்ன மீனா இது, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த அருண் இப்படி பேசுறாரு, இதனால தான் இங்கே முத்து தம்பி இத்தனை நாள் இந்த அருணை சீதா கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொன்னாரா, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க சந்திரா. அருண் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத முத்து உடனே எந்திரிச்சு மீனா முன்னாடி சொல்கிறாரு, நான் மட்டும் சரின்னு சொல்லனா இவங்க யாரும் பொண்ணு பார்க்க வந்திருக்க முடியாது, கல்யாணம் ஏற்பாடு சந்தோஷமாக செய்யவும் முடியாது. என்னால் சீதா கல்யாணம் நின்றோன்னு நிறைய பேர் இங்கே யோசிக்கிறாங்க. நான் வேணும்னா கல்யாணத்துக்கு வராமல் இருந்துக்கிறேன் மீனா, நீங்கள் எல்லாரும் முன்னாடி நின்று சீதா கல்யாணத்தை ரொம்ப நல்லபடியாக நடத்தி வைங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே வந்ததே தப்பு தான் போல, அதுவும் இந்த அருணோட கல்யாணத்தில் நான் இருந்தால் அவனுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். சீதா வாழ்க்கைக்காக நான் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன். நான் கிளம்புறேன் மீனா, நீ பேசிட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து இங்கே சீதாவை பார்த்துட்டு கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாரு. மீனாக்கு ஒன்றுமே புரியல. முத்து மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாண ஏற்பாடே நடந்திருக்காது, என் வீட்டுக்காரரே மனசு மாறிட்டாரு. ஆனால் இந்த அருண் நல்லவரா என்ன ஏதுன்னு கூட புரியல. எல்லார் முன்னாடியும் என் வீட்டுக்காரரை அவமானப்படுத்தினதுனால கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாரேன்னு மீனாக்கு அருண் மேலே கோவம் இருந்தாலும் கண் கலங்கி அழுகுறாங்க. உடனே அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. தம்பி, நீ பேசுறதெல்லாம் சரியில்லைப்பா. என் பையன் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. உன் கல்யாணத்தில் முத்துவால கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன். இன்னும் வேற ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுப்பா, நீ என்ன எதிர்பார்க்குறியோ சொல்லு, நாங்கள் செய்ய நாங்கள் செய்ய தானே இருக்கிறோம். ஏன்னா இப்போ நீ பேசுகிற நிலமையில இருக்க, நாங்கள் கேட்குற நிலமையில இருக்கோம். ஏன்னா எங்கள் பொண்ணு உன்னை விரும்பிட்டாலே கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அண்ணாமலையும் நான் கிளம்புற மாமி நான் கிளம்பும்போது சந்திராவுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. சீதா என்னவோ சந்தோஷமாக இருந்தாலும் சந்திராவும் மீனாவும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே முத்து தம்பி எவ்வளோ நல்லவர், அவரால் இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் நடந்திருக்குன்னு சந்தோஷமாக இருக்கும்போது இந்த அருண் முத்து தம்பியை இப்படி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரு. அதனால முத்துவும் நான் கல்யாணத்துக்கே வரலன்னு சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு சந்திரா மனசு வேதனைப்படுறாங்க. மீனாவும் உடனே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. முத்து சவாரிக்கு கூட போகாமல் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது மீனா அண்ணாமலைன்னு எல்லாரும் வந்து, ஏங்க நீங்கள் அங்கேருந்து வந்துட்டீங்க, நீங்கள் இல்லைன்னா அந்த கல்யாணம் நடக்குவாங்க, அது தெரியாத அருண் தான் அப்படி பேசுகிறானா, நீங்கள் ஏங்க அங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்குறாங்க மீனா அழுதுகிட்டே. அதுக்குடனே முத்துவும் அந்த அருண் பேசுறது பிடிக்கல, என்னால் கல்யாணத்தில் அவன் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதான். ஏன் மீனா, அந்த காரில் நடந்த பிரச்சனையில் நம்மளை அவமானப்படுத்தினானே அதெல்லாம் அந்த அருண் மறந்துட்டானா?
ஆனால் சீதா வாழ்க்கைக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன். நான் கல்யாணத்துக்கு வரலனா என்ன, நீ தானே சீதாவோட அக்கா, நீ முன்னாடி நின்னா அதுவே போதும். அந்த அருண் என்னை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அந்த கல்யாணத்தில் நான் கலந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் இத்தனை பேர் முன்னாடி இப்படி பேசிட்டான். பரவாயில்ல மீனா, எவ்வளவோ கோவப்பட்டிருக்கேன், பிரச்சனை செஞ்சுருக்கேன், இனி சீதாவுக்காக அமைதியாக இருக்கிறேன், அது சீதாவுக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அண்ணாமலையும், நீ வந்தாலும் நீ என் கூடயே இரு, எந்த பிரச்சனையும் உன்னால் வரக்கூடாதுன்னு அருண் நினைக்கிறான்ல, அங்கே சீதாவுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் முத்து, நீ கவலைப்படாதப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிட்டு போறாரு அண்ணாமலை. ரோகிணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வித்யா ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அங்கே இருந்த ஸ்ருதியும், ரோகிணி யாரோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்கன்னு சொல்ல, என் ஃப்ரெண்டு வித்யா தான், அவ என்னை ரொம்ப திட்டிட்டா, அவகிட்ட பேசக்கூடாதுன்னு தான் இருக்கேன், நான்லாம் அவகிட்ட பேசல அப்படின்னு ஃபோனை எடுக்காமையே இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வித்யா பணம் கேட்கறதுக்காக ஃபோன் பண்ண இதை பார்த்துட்டு ஸ்ருதியும், என்ன உங்கள் ஃப்ரெண்டு தானே அவங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னெலாம் சொன்னீங்களே, இப்போ கூட விஜயா அத்தைக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்க உங்கள் ஃப்ரெண்டு தானே உதவி செஞ்சதா சொன்னீங்க, அப்புறம் என்ன அந்த வித்யா மேலே உங்களுக்கு கோவம்? கேட்குறப்பெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டு உதவி செய்கிறாங்கல்ல, பாவம் எதுக்காக ஃபோன் பண்ணுறாங்கன்னு கூட தெரியல, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க ரோகிணி, எடுத்து பேசுங்க, உதவி வேணும்னா அவங்க கிட்ட போய் நிற்கிறீங்க, அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணால் கூட பேச மாட்டீங்களா, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்கும்போது ரோகிணி நினைக்கிறாங்க, நான் என்ன அந்த வித்யா கிட்டேயா ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து விஜயா கிட்ட கொடுத்தேன், அது ஸ்ருதி உன்னோட அப்பா அம்மா கிட்ட தான் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன், அது தெரியாமல் என்ன பேச்சு பேசுகிற பாத்தியா அப்படின்னு நினச்சிட்டு, பரவாயில்ல என் ஃப்ரெண்டு தானே, நான் எப்போ வேணாலும் பேசிப்பேன், நீங்கள் எதுக்கு இதில் தலையிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேங்க, மற்றபடி நான் இதில் தலையிடுறேன்னு ஏன் இப்படி பேசுகிறீங்க, உங்கள் விஷயத்தை பற்றி பேசினாலே ரோகிணி உங்களுக்கு கோவம் தான் வருது, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்ருதியும் கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் இங்கே வந்து ரோகிணியை கூப்பிட்டு பேசணும். பாவம் இங்கே ஸ்ருதி வந்து தனியாக அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா. இந்த ரவி கண்டுக்காமல் இருக்கிறது பெரிய தப்பு. அங்கே ரோகிணி மூலமாக தான் ஸ்ருதி ரவியை வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும், அதுக்கு ஏதாவது திட்டம் போட்டு ரோகிணி மூலமாக அந்த அண்ணாமலை வீட்டில் பெரிய பிரச்சனை செய்யணும்னு பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி இப்போ நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா, நம்மளுக்கு மட்டும் ரோகிணி உதவி செய்யலைன்னா கண்டிப்பாக ரோகிணியை மாட்டி விட்டுறணும், பணத்தை கேட்டு அவளை அவமானப்படுத்தணும். அதுக்கப்புறம் இந்த உண்மையெல்லாம் இந்த விஜயாவுக்கு தெரிஞ்சா ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்கல்லன்னு சுதா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல, உடனே வாசுதேவனும், நீ சரியா சொன்ன சுதா, இன்னைக்கே அந்த ரோகிணியை வர சொல்லு. அது மட்டும் இல்லை, ரவி எப்பயுமே ஸ்ருதியோட பேச்சை தான் கேட்கணும், அவர் விருப்பத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது. சொல்லப்போனால் நம்ம மாப்பிள்ளை ரவியும் நம்ம பொண்ணு ஸ்ருதியும் சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட எனக்கு நிம்மதி தான். அந்த அண்ணாமலை வீட்டில் ஸ்ருதி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம பொண்ணு இருந்தால் எவ்வளோ வசதியாக இருந்திருப்பா, எவ்வளோ சந்தோஷமாக அவளை வாழ வச்சிருக்கலாம். நம்ம பார்த்த அந்த பையனை தான் பிடிக்கல, கல்யாணத்தை தான் செஞ்சுக்கல. இப்போ நம்ம சொல்கிறதையாவது ஸ்ருதியும் ரவியும் கேட்கலான்னா அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ ரோகிணி கிட்ட என்ன சொல்கிறதுன்னு கேட்கும்போது இங்கே சுதா சொல்கிறாங்க, முதல்ல ரோகிணியை வர வைப்போம். ரோகிணி மூலமாக அந்த அண்ணாமலை வீட்டில் எவ்வளோ பிரச்சனை செய்ய முடியுமோ நம்மளால் முடிஞ்ச அளவு பிரச்சனை செஞ்சு அதை பார்த்து சந்தோஷப்படுவோம். அந்த முத்து இருக்கிற வீட்டில் என் பொண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு திட்டம் போட்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுதா. ரோகிணியும் சாப்பிட்டுட்டு பார்லருக்கு கிளம்பும்போது சுதா ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு, இந்த ஸ்ருதியோட அம்மா எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னதான் இருந்தாலும் உதவின்னு போனப்ப பணத்தை கொடுத்துருக்காங்க, மற்ற யாரும் நம்மளுக்கு உதவி செய்யலை, ஏன் அந்த வித்யா கூட அந்த கேள்வி தானே கேட்டா, அவளெல்லாம் ஃப்ரெண்டு நினச்சா இப்போ கூட கோவம் தான் வருது. ஆனால் எத்தனையோ முறை ஸ்ருதியோட அம்மாவை திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தி பேசியிருக்கேன், என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் உதவின்னு போனப்ப நீ எல்லாம் ஒரு நம்மெல்லாம் ஒரே குடும்பம் தானே சொல்லி பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சுருக்கிறாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக அவங்க ஃபோன் பண்ணால் நம்ம எடுத்து பேசணும், மரியாதை கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு தேவையானப்பெல்லாம் அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிக்கலாம், அவங்களால யாருக்கும் உண்மை தெரிய போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் ஃபோன் எடுத்து, ஆ சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா, என்ன எனக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, என்னம்மா ரோகிணி எங்கே இருக்க, நீ வேற நிறைய வேலை செய்வியா, உன்னை உன்னை எப்படி ஃபோன் பண்ணி கூப்பிடுறதுனே தெரியாமல் இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, இப்போ கூட நான் பார்லருக்கு தான் போயிட்டுருக்கேன், ஸ்ருதியும் வேலைக்கு கிளம்பிட்டான்னு சொல்ல, நான் உன்கிட்ட பேசதாம்மா ஃபோன் பண்ணேன், நீ கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போறியா அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா கூப்பிடுறாங்க. எதுக்குமான்னு கேட்க, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப பாசமாக ஸ்ருதியோட அம்மா என்னை கூப்பிடுறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் போது போல, பணத்தை திருப்பி கேட்டுருவாங்களா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உடனே ரோகிணியும் சரிம்மா என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க ரோகிணி. ரொம்ப குழப்பத்தில் பார்லருக்கு போன ரோகிணி வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடக்கூடாது, ஸ்ருதியோட அம்மா வேற ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்கல்லன்னு அங்கே வாசுதேவனை பார்க்கறதுக்காக ரோகிணி கிளம்பி போகிறாங்க. அங்கே ரோகிணி வந்த உடனே திட்டம் போட்ட மாதிரி எல்லாத்தையும் பேசணுன்றதுக்காக ரோகிணியை கூப்பிட்டு சிரித்து பேசிக்கிட்டே இந்தாம்மா ஜூஸ் எல்லாம் எடுத்துக்க அப்படின்னு நல்லா உபசரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணியும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் என் மேலே கோவமாக இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க, பரவாயில்ல ஆண்டி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் உன்னை உன் மாமியார் நல்லா நடத்துகிறாங்களா, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன சொல்ல, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நான் நல்லது மட்டும்தான் செஞ்சேன், ஆனால் இப்போ வர வர விஜயா ஆண்டி மட்டும் இல்லை மனோஜும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு பேச உடனே வாசுதேவன் சொல்கிறாரு, ஏமா அந்த விஜயாவால் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா மனோஜ் உன்னை நம்பி இருக்கணுன்றதுக்காக மனோஜை கூட்டிகிட்டு தனி கொடுத்தனம் போயிட வேண்டியதானம்மா, எப்படியோ நீ வசதியான வீட்டிலேருந்து வரலன்னு தெரிஞ்சிருச்சு, நீ எங்கேயாவது தனியாக இருந்து நிம்மதியாக இருக்க வேண்டியதானே, அந்த அண்ணாமலை வீட்டில் மருமகளாக போன யாரும் சந்தோஷமாக இருக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி கூட எங்கள் பேச்சை கேட்காம அந்த ரவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த முத்து இருக்கிற வீட்டில் இங்கே ரவியும் ஸ்ருதியும் இருக்கிறது எங்களுக்கும் பிடிக்கல. நாங்கள் உண்மையாகவே நல்ல வசதியோடு இருக்கோம். எங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கேயே வந்துட்டாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் ஒன்றும் இல்லைம்மா ரோகிணி. அதுக்கு நீ தான் உதவி செய்யணும்னு சொல்கிறாரு வாசுதேவன். நான் என்ன செய்ய முடியும்? என்னால் மனோஜையே அந்த வீட்டிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வாழ முடியல. ஏன் மனோஜோட கடைக்கு கூட நான் போகக்கூடாதுன்னு இங்கே விஜயாத்தை சொல்கிறது தான் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்குறாங்க. என்னால் இதில் என்ன உதவி செய்ய முடியும்னு கேட்கும்போது உடனே வாசுதேவன், ஏமா ரோகிணி, நான் உனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து உதவி செஞ்சுருக்கிறேனே, நான் சொல்கிறத நீ செய்வேன்னு சொன்னல்லம்மா, எனக்கு இந்த உதவியை செய்ய மாட்டியா? நீ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதே மாதிரி தான் ஸ்ருதியும் அங்கே பிடிக்காம தான் இருப்பா போல. இப்போ கூட பாரு, அந்த ரெஸ்டாரண்ட் வேலை எல்லாத்தையும் ஸ்ருதி தனியாக இருந்து செய்கிறா. அந்த ரவி அதை கண்டுக்கிறது கூட இல்லை. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இதே எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா நாங்கள் சொல்கிறத தான் ரவி கேட்டாகணும். அப்புறம் ஸ்ருதியும் ரவியும் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும். எங்களுடைய சொத்து பணம்னு எல்லாம் அவங்களுக்கு தானே. நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரவிக்கிட்ட நீ போய் பேசுமா. எப்படியாவது ஸ்ருதியோட அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவியும் உதவி செய்யணும். சீக்கிரமாகவே அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வரணும். அதுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அவங்கள அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலே போதுமா. விஜயா வெளியில் அனுப்புனாலும் சரி, அவங்களே முத்துவால வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீ செய்ய போகிற பிரச்சனையில் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எப்படியாவது என் பொண்ணு அங்கேருந்து அனுப்புனா அது நிம்மதி தான் எனக்கு. அண்ணாமலைலாம் ஒரு ஆளுன்னு அவன் என் சம்மந்தின்னு என்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோகிணி பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு இவ்வளோ வேலை செய்ய சொல்கிறாங்க. அதுவும் ஒரே வீட்டில் இருக்கிற நானும் பிரச்சனை செய்யணுமா? ஏற்கனவே செஞ்ச தப்புக்காக அவமானப்பட்டு நல்லா அனுபவிக்கிறேன். இதில் நான் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு செய்கிறதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், மாட்டிப்பேனே. பணத்தை வாங்கினதுக்காக இவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாதேன்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மா சுதாவும், நீ கவலைப்படாதம்மா, என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்கிறோம், அதை மட்டும் நீ செஞ்சா போதுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரொம்ப நாள் கழிச்சு தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்கணும்னு நினச்ச ஸ்ருதியும் அங்கே ரோகிணி இருக்கிறாங்கன்னு தெரியாமல் அங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே சுதாவோட வீட்டுக்கு வந்தப்போ தான் தெரியுது ரோகிணி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணிக்கு தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் பெருசாக திட்டம் போட்டு வேற கொடுத்துட்ருக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத இங்கே ஸ்ருதியும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. ரோகிணி மேலே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே என்னதான் பேசுகிறாங்க, எதுக்காக ரோகிணி இங்கே வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா அப்பா ரோகிணின்னு இவங்க பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க இங்கே வந்து ஸ்ருதியும். அந்த சமயம் தான் சுதா சொல்கிறாங்க, நீ எங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கேட்ட உடனே நாங்கள் கொடுத்தோம்ல, அதே மாதிரி என் பொண்ணுக்காகவும் மாப்பிள்ளைக்காகவும் அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த வீட்டில் நீ பிரச்சனையாக செஞ்சோன்னா இதை விட அதிகமாக பணம் தரோமா. நீ மட்டும் உண்மையாகவே உன்கிட்ட நிறைய பணம் இருந்தால் உன் மாமியார் உன்னை மதிப்பாங்கல்ல, உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கல்ல, அப்புறம் அந்த வீட்டில் நீ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலாம்ல, அதுக்கு பணம் கொடுத்து நான் உதவி செய்கிறேன், நாங்கள் சொல்கிறத நீ செய்வல்ல அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லா பிரச்சனையும் எங்கள் வீட்டில் செஞ்சு அங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி ரவி ஸ்ருதியை உங்கள் வீட்டுக்கே வர வைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேட்குற பணத்தெல்லாம் தருவீங்கல்ல அப்படின்னு ரோகிணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே வாசுதேவனும் சுதாவும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷம். பிரச்சனை செய்கிறதெல்லாம் நமக்கு சொல்லியா வரணும், தானாகவே பிரச்சனை செய்வேனே, இப்போ என்ன அந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ரவி ஸ்ருதி இருக்கக்கூடாது, அவ்வளோதானே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பணம் கொடுத்தா என்ன வேணாலும் செய்வேன்ல அப்படின்னு ரோகிணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி நான் கிளம்புறேன், சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், இல்லைனா ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு மனோஜ் என் மாமியார்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு ரோகிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதியும் ரொம்பவே கோவமாக தன்னுடைய அப்பா கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என்ன நடக்குதுங்க, நான் இவ்வளோ நேரம் வெளியில தான் இருந்தேன், ரோகிணி எதுக்காக வந்துட்டு போகிறாங்க, அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னு கேட்க, எல்லாம் ஒரு காரணமாக தான், உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாரு வாசுதேவன். நீங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த குடும்பத்திலேருந்து என்னையும் ரவியும் பிரித்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு திட்டம் போடுறீங்க, அதுவும் அந்த ரோகிணி கூட சேர்ந்துக்கிட்டு அதுக்கு தான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, அதுக்காக வாங்கலை, ஏதோ பணம் தேவைப்பட்டதுன்னு வந்து உதவி கேட்டாங்கன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் விஜயாத்தைக்கு கொடுக்க தான், ஆனால் ஒரு லட்சம் தானே, எதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுக்கு என்ன தெரியும், உன் குடும்பத்தில் நடக்கிறது உனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, ரோகிணி ஒன்றும் நீங்கள் நினைக்கிற நினைக்கிற மாதிரி நல்லவங்களாம் கிடையாது, அவங்க மீனா மாதிரிலாம் இல்லை, நேர்மையாக என்னைக்கும் அவங்க உண்மையை பேசுனதே இல்லை தெரியுமா, அப்படிப்பட்ட ரோகிணியை நம்ம வீட்டுக்கு வர வச்சுட்டு இதில் என்னையும் ரவியவும் அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கணும் திட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் பணம் கொடுக்க போய் தானே நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் ரோகிணியும் செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, முதல்ல என் கூட கிளம்பி வாங்கம்மா, அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை ரோகிணி கிட்டேருந்து நான் வாங்கி தரேன், இனி ரோகிணி இந்த எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது, நான் அங்கே அண்ணாமலை மாமா வீட்டில் ரவி கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எங்கள் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறதுக்கு நீங்கள் யார் முதல்ல, இன்னைக்கு உங்களை பார்க்கணுன்னு வந்தேன், நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், அம்மா நீங்கள் கிளம்பி வரீங்களா இல்லையான்னு சொல்ல, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் செஞ்சது தப்புமா, இதில் அந்த ரோகிணி வேற பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு போறாள்ல, அவளுக்கும் பாடம் புகட்ட வேண்டாமா, அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கி தர நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா சுதாவை கூட்டிக்கிட்டு ரொம்பவே கோவமா விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸ்ருதி பணத்துக்காக அவ பிரச்சனை செய்கிறேன்னு சொல்கிறாள், இன்னைக்கு இருக்கு அந்த ரோகிணிக்குன்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போக, அங்கே ஸ்ருதியும் சுதாவும் ஒன்றா வரதை பார்த்துட்டு விஜயா, சம்மந்தி வாங்க வாங்க, என்னம்மா அம்மாவோட வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப நாள் ஆச்சு சம்மந்தி இந்த பக்கம் நீங்கள் வந்துன்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, ஏதாவது பண தேவை இருந்தால் கொடுத்துட்டு போகலாமேன்னு வருவேன், இப்போ ஸ்ருதி தான் வீட்டுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஏதாவது பிரச்சனையான இங்கே கேட்டுட்டு இருக்கும்போதே ரோகிணி இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரோகிணியை எதுக்கு இவ கூப்பிடுறா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த மீனாவும் வாங்கம்மா வாங்க நான் காஃபி கொண்டு வரேன்னு சொல்ல உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, இரு மீனா, ஏதோ பெரிய பிரச்சனை போல, சம்மந்தியை வேற கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்ருதி என்னவோ ரோகிணியை வர சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்க, நீ வேற காஃபி கொண்டு வரட்டுமான்னு கேள்வி கேட்குற, ஓரமா நின்று என்ன நட நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியும் அங்கேருந்து வரும்போது விஜயா சொல்கிறாங்க, இப்போதாம்மா ரோகிணி வந்தா, ஏதோ நிறையா வேலையாம் அதான் முடிச்சுட்டு வந்தா, நீ ஏம்மா ரோகிணி கிட்ட ரோகிணியை கோவமாக கூப்பிட்றேன்னு சொல்லும்போது, ரோகிணி நான் உங்ககிட்ட தான் பேச நினைக்கிறேன், நீங்கள் என் அம்மா அப்பாவை பார்க்க போனீங்கல்ல, எதுக்கு அங்கே வந்தீங்க, என் வீட்டுக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் அம்மா அப்பா தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கன்னு சொல்லும்போது, எனக்கு எல்லாம் தெரியும், என் அம்மா அப்பா பேசுனது, நீங்கள் எதுக்காக சரின்னு சொன்னீங்கன்னு எல்லாமே தெரியும், இப்படி செய்ய அசிங்கமா இல்லை? நான் ரவி கூட சந்தோஷமாக வாழ்கிறது என் என் அம்மா அப்பாவுக்கு தான் பிடிக்கலன்னா உங்களுக்கும் பிடிக்கலையா? நான் இந்த வீட்டில் தான் நிம்மதியாக இருக்கிறேன், நீங்கள் யாருங்க பிரச்சனை செஞ்சு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு? என் அம்மாவை செஞ்சதும் தப்பு, நீங்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டதும் தப்பு தான். ஆமாம், என் அம்மா கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினீங்கல்ல, முதல்ல திருப்பி கொடுங்க. அந்த பணத்தை நீங்கள் வாங்க போய் தான் உங்களை கூப்பிட்டு வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு என் அம்மா அப்பான்னு எல்லாரும் திட்டம் போடுறாங்க. பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனே இங்கே விஜயா, என்னது சம்மந்திக்கிட்ட ரோகிணி பணம் வாங்கியிருக்காளா, அதுவும் ரெண்டு லட்ச ரூபாயா, வெளியில தான் கடன் வாங்குறான்னு நினச்சேன், மீனா இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்க, ரோகிணி செய்கிற எதையும் வீட்டில் சொல்கிறது இல்லைன்னு தான் உங்களுக்கு தெரியுமே அத்தை, அப்புறம் இதை மட்டும் சொல்லிட்டா செய்ய போகிறாங்க, மனோஜுக்கே இது தெரியுமோ தெரியாதோ, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்னு சொல்கிறாங்க மீனா. உடனே அங்கே அண்ணாமலையும் வந்துடுறாங்க. என்னம்மா பிரச்சனைன்னு கேட்க உடனே விஜயாவும் ரோகிணி செஞ்ச எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ரோகிணி நீ சம்மந்தி வீட்டுக்கு போய் பணம் வாங்கினியா, எதுக்குமா? பண தேவை இருந்தால் மனோஜ் கிட்ட கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் விஜயா தான் உங்ககிட்ட அப்பப்போ பணம் வாங்கியிருக்கால, அதை கேட்டு வாங்க வேண்டியதானே, இவங்க கிட்டலாம் ஏமா போய் கடன் வாங்கினேன்னு கேட்க, நான் கடனாக வாங்கலைன்னு சொல்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, நான் கடனாக கொடுக்கல, ரோகிணியும் என் பொண்ணு மாதிரி தான், ஏதோ பண தேவைன்னு சொன்னதுனால கொடுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, தப்புதாம்மா, நீங்கள் பொண்ணாக நினச்சி கொடுத்துருந்தா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ரோகிணி மூலமாக உங்களுக்கு இந்த வீட்டில் பிரச்சனை வரணும், அதனால் நானும் ரவியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க. ரவி இப்போதாம்மா சந்தோஷமாக அவன் வேலையை பார்த்துட்ருக்கான், ரவி எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க உதவி செய்யலைனாலும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம், எங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை, மாமனார் வீட்டில் தானம்மா இருக்கணும், அப்பா அம்மா வீட்லேயே கல்யாணம் ஆகிட்டு இருக்கிறதுக்கு நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும், அது மட்டும் இல்லை, ரவி இங்கே தான் இருப்பான், அவனை விட்டுட்டுலாம் என்னால் அங்கே வர முடியாதுமா. அதுக்காக நீங்கள் ரோகிணி அப்பான்னு திட்டம் போட்டுட்ருக்கீங்க, அதுக்காக தானே ரோகிணிக்கு பணம் கொடுத்தீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து விஜயாத்த கிட்ட வேற இந்த ரோகிணி கொடுத்துருக்காங்க. விஜயாத்த கிட்ட பணம் கொடுத்தீங்களே எப்படி கிடச்சிதுன்னு கேட்டால் வித்யா என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தான்னு வேற பொய் சொல்கிறாங்க. இந்த ரோகிணி திருந்தவே மாட்டாங்க, அவங்களுக்காக எவ்வளோதான் பொய் சொல்லுவாங்களோ தெரியல அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி எல்லாரும் முன்னாடி ரோகிணி செஞ்சதை சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. இப்போவே என் அம்மாவோட பணத்தை திருப்பி கொடு, ஒன்னால தான் பிரச்சனை வருது. நீ ஏன் அவங்க கிட்டலாம் பணம் வாங்குற? அதனால தானே நீ வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு எங்கள் அம்மா அப்பா யோசிச்சதெல்லாம் திட்டம் போட்டு உன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ பணத்தை திருப்பி தரியா இல்லையான்னு சொல்ல, இல்லை ஸ்ருதி அந்த பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. நீ அழுகாத, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், சம்மந்திக்கிட்ட வாங்கின பணத்தையா என்கிட்ட கொடுத்து சமாளிச்ச? நான் அப்போவே நினச்சேன்டி, நகையை கொடுத்து என்னை அவமானப்படுத்தினேன், இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தும் அசிங்கப்படுத்தி பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி இல்லை ஆண்டின்னு சொல்லும் போதே விஜயா இருந்த கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே மனோஜ் கேட்குறாரு, ரோகிணி நான் ஏதாவது உங்ககிட்ட உண்மையை மறைச்சிருக்கிறேனா? இந்த பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டப்ப வித்யா என் ஃப்ரெண்டு அவ தான் கொடுத்து உதவி செஞ்சான்னு சொன்னியே, அது பொய் தானே? அப்போ வித்யாவுக்கும் இங்கே நடந்ததுக்கும் எதுவுமே சம்மந்தம் இல்லை. ஆனால் நீயா ஒரு கதையை வந்து எங்ககிட்ட சொல்லுவ, அதை நாங்கள் நம்பணும். இப்போ பாரு, ஸ்ருதி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கேட்குறாளே, எப்படி கொடுக்க போற? குடும்பத்தையே தலகுனிய வைக்கிற, அவங்கக்கிட்டேயா போய் பணத்தை வாங்குவ அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த வீட்டில் பிரச்சனை செஞ்சால் எவ்வளோ வேணாலும் பணம் தரேன்னு சொன்னாங்க. இந்த ஸ்ருதியும் ரவியும் இந்த வீட்டில் இருக்கிறது அந்த சுதாவுக்கும் வாசுதேவனுக்கும் பிடிக்கல. அதனால் நான் வாங்கின பணத்துக்காக நீ வீட்டில் பிரச்சனை செய்யணும், என் மாப்பிள்ளையும் என் பொண்ணும் என் வீட்டுக்கே வரணும், அண்ணாமலை வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடாதுன்னு அண்ணாமலை மாமா மேலே உள்ள கோவத்தில் திட்டம் போடுறதுக்காக என்னை வர வச்சாங்க. அந்த பணத்தை வேற வாங்கினதால வேற வழி இல்லைன்னு நானும் பிரச்சனை செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பணத்தை திருப்பி தர சொன்னால் எப்படி தர முடியும்? நான் யார்கிட்டலாம் கடன் வாங்கினனோ எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போ என்கிட்ட பணம் இல்லை. ஆனால் எப்படியாவது ரெண்டு நாளையில் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் ஸ்ருதி, இன்னும் என்னை அவமானப்படுத்தாதீங்க, நான் தான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டேன்ல அப்படின்னு சொல்லி ரோகிணி கண் கலங்கி நிற்க, உண்மை தெரிஞ்ச ஸ்ருதி ரோகிணியை மட்டும் இல்லாமல் தன்னுடைய அம்மாவையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரவி பாத்தியா என் அம்மா எப்படிலாம் யோசிச்சிருக்காங்கன்னு? இதனால தான் என் அம்மா அப்பாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு கூட நான் போகிறதில்ல, இங்கேயே தான் இருக்கேன். ஆனாலும் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறத புரிஞ்சுக்காம இப்படி இந்த ரோகிணி கூட சேர்ந்து இவங்க திட்டம் போடுறாங்கல்ல, இனி என் அம்மா அப்பான்னு யாரும் என்னை பார்க்க வரக்கூடாது. அம்மா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் அது நடக்காது. நானும் ரவியும் இங்கே தான் இருப்போம். அதுக்குன்னு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பணம் கொடுத்து வீட்டில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு யோசிச்சிங்க அப்புறம் நான் என் நீங்கள் என் அம்மானு கூட பார்க்க மாட்டேன். நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், இனி இந்த வீட்டு பக்கமே வராதிங்க. என்னை பார்க்கணுன்னு தோணுனா கூட என்னை பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. ஃபோன் பண்ணால் கூட நான் பேச மாட்டேம்மா. நீங்கள் அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கிறீங்க. எனக்கு இந்த என் மாமனார் வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம். நான் ரவி கூட சந்தோஷமாக இங்கே தான் இருப்பேன். நீங்கள் நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது. என் முகத்திலே முழிக்காதீங்க அப்படின்னு சுதாவை நல்லா திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ஸ்ருதி. ரோகிணி அழுதுட்டு இருக்கும்போது, பார்த்தீங்களா விஜய் ஆண்டி, உங்கள் மருமக ரோகிணி என்ன வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு. முதல்ல இவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட கடன் கேட்கணும்னு நினச்சிட்டு என் அம்மா அப்பா கிட்ட போய் எனக்கு தெரியாமல் பணத்தை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. ரோகிணி அழுது நடிக்காதீங்க, உங்களை நான் நம்ப மாட்டேன். இன்னும் ரெண்டே நாளையில் என் அம்மாவோட ரெண்டு லட்ச ரூபா பணம் எனக்கு வரணும். அதை நான் அவங்கக்கிட்ட திருப்பி கொடுத்துருவேன். எதுக்கு ஏற்கனவே என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக அம்மா கிட்ட பணம் வாங்கிட்டோமேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதில் நீங்கள் வேற இப்படி செஞ்சுருக்கிறீங்களே, அசிங்கமாக இல்லை? அதுலேயும் இந்த குடும்பத்தில் பிரச்சனையை செய்கிறதுக்கு எங்கள் அம்மா எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொல்கிறாங்க. அதை சிரிச்சுக்கிட்டே ஒத்துக்கிறீங்க. ஒரே குடும்பமாக இருக்கும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னா இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. என்னைக்கு தான் திருந்துவீங்க நீங்கள்? என் பணத்தை திருப்பி தரல அவ்வளவுதான் ரோகிணி. நாளாக நீங்கள் செஞ்ச தப்பை பார்த்துக்கிட்டு மீனா மாதிரி பொறுமையாக அமைதியாக இருக்க மாட்டேன். செஞ்ச தப்புக்கு வெளுத்து வாங்கிருவேன். செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வேற நிற்கிறல்ல அப்படின்னு நல்லா திட்டிட்டு அங்கேருந்து போக அண்ணாமலை சொல்கிறாங்க, ரோகிணி இன்னும் நீ பொய் சொல்கிறத விடலை, சொல்லப்போனால் திருந்தவே இல்லை. உன்னை விட அந்த ஸ்ருதி எவ்வளவோ பரவாயில்லம்மா. மீனா வீட்டில் பொறுப்பாக இருக்கா, ஸ்ருதி நேர்மையாக இருக்கா, ஆனால் நீ மட்டும்தான் திருந்தாமல் இருக்க அப்படின்னு ஸ்ருதி செஞ்ச வேலைக்கு ஸ்ருதியை பாராட்டுற அண்ணாமலை ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கும்போது விஜயா இருந்த கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இந்த பண விஷயத்துலையும் சம்மந்தி முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல, ஸ்ருதி உண்மையை சொன்னதுனால தான் தெரிய வந்தது அவங்க கிட்ட நீ பணம் வாங்கியிருக்கேன்னு. எனக்கு நீ கொடுத்த பணமே வேண்டாம், இதை முதல்ல எடுத்துக்க. அது மட்டும் இல்லை, என்னை அவமானப்படுத்தின உன்னை சும்மா விட மாட்டேன்டி. நீ எப்படி மனோஜ் கூட சந்தோஷமா வாழ்றேன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு ரோகிணி மேல ரொம்ப கோவமா இருக்காங்க விஜயா. ஸ்ருதியோட அம்மா சுதாவை நம்பி நான் ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கவே கூடாது, நான் செஞ்சது தான் பெரிய தப்புன்னு அவமானப்பட்டு நிற்கிற ரோகிணி யோசிக்கிறாங்க.